Mahendra Singh Dhoni உலகின் மிகவும் பிரபலமான cricket வீரர்களில் ஒருவர் மற்றும் இந்திய வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான cricket வீரரும் ஆவர். உலகக்கோப்பை, சாம்பியன்ஸ் டிராபி மற்றும் உலக t20 ஆகிய மூன்று ஐசிசியின் முக்கிய கோப்பைகளையும் வென்ற ஒரே கேப்டன் என்ற பெருமையை பெற்றவர். மேலும் டெஸ்ட் போட்டி, ஒரு நாள் போட்டி மற்றும் t20 போட்டிகளின் கேப்டனாக அதிக முறை இருந்த சாதனையை அவர் பெற்றுள்ளார். அவரது வாழ்க்கை வரலாற்றை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். Welcome to Vamsika channel. Mahendra Singh Dhoni 1981ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் தேதி பீகார் மாநிலம் ராஞ்சியில் பிறந்தார். அவரது தந்தை பான்சிங் தோனி, அவரது தாயார் பெயர் தேவகி தேவி. cricket பின்னணி இல்லாவிட்டாலும் அவரது குடும்பம் விளையாட்டு மீதான அவரது ஆர்வத்தை ஆதரித்தது. தோனி ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சிக்கு அருகிலுள்ள ஷியாமாலியில் உள்ள பள்ளியில் தனது கல்வி பயணத்தை தொடர்ந்தார். அவர் ஒரு சிறந்த மாணவர் மற்றும் விளையாட்டு வீரராகவும் இருந்தார். ஆனால் ஆரம்பத்தில் badminton மற்றும் football விளையாட்டை விரும்பினார். மேலும் அவர் தனது பள்ளியின் கோல்கீப்பராகவும் பணியாற்றினார். இறுதி வரை பாருங்கள்.
1995 மற்றும் 1998க்கு இடையில் அவரது football பயிற்சியாளர் அவரை விக்கெட் கீப்பராக cricket டுக்கு அறிமுகப்படுத்தினார். இது அவரது cricket பயணத்தின் தொடக்கத்தை குறித்தது. அவர் கமாண்டோ cricket கிளப்பிற்காக விளையாடினார். பின்னர் வினு மன்கட் டிராபி என்ற 16 வயதுக்குட்பட்ட சாம்பியன்ஷிப் அணியில் இடம் பிடித்தார். 2004ஆம் ஆண்டு வங்கதேசத்திற்கு எதிரான போட்டியில் இந்தியாவுக்காக விளையாடிய தோனி சர்வதேச cricket அரங்கில் நுழைந்தார். அந்த ஆண்டின் பிற்பகுதியில் ஜிம்பாப்வே மற்றும் கென்யாவின் சுற்றுப்பயணத்திற்கு அவர் தேர்வு செய்யப்பட்டார். 2005ஆம் ஆண்டு இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் அறிமுகமானார். 2007இல் t20 உலகக் கோப்பையில் தோனியின் செயல்திறன் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்தியாவை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றதன் மூலம் அவரை முக்கியத்துவம் பெறச் செய்தது. 2008ஆம் ஆண்டு அவர் இந்திய ஒருநாள் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். இந்திய வரலாற்றில் மிக இளைய கேப்டன்களில் ஒருவராக அவரை மாற்றினார். 2011இல் ஒருநாள் உலகக் கோப்பை மற்றும் 2007இல் t20 உலகக் கோப்பையில் இந்தியாவை வெற்றிக்கு அழைத்துச் சென்றார். இது அவரது வாழ்க்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடும்போது தோனி 2 ipl சாம்பியன்ஷிப்களை வென்ற அணியின் முக்கிய உறுப்பினராக இருந்தார். அடுத்தடுத்த சீசன்களில் அவர் அணியை வெற்றிகரமாக வழிநடத்தினார்.
இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். IPL-இல் தனது சிறந்த விளையாட்டிற்காக தோனி ஏராளமான விருதுகளை பெற்றுள்ளார். அவற்றில் 2 முறை 2008, 2009 ICC ஒருநாள் போட்டி வீரர் மற்றும் 2007இல் ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருதுகளும் அடங்கும்.
2009ஆம் ஆண்டில் இந்தியாவின் நான்காவது மிக உயர்ந்த குடிமகன் விருதான பத்மஸ்ரீ விருதையும், 2018ஆம் ஆண்டில் இந்தியாவின் மூன்றாவது மிக உயர்ந்த குடிமகன் விருதான பத்ம பூஷன் விருதையும் பெற்றார். MS தோனியின் வாழ்க்கை வரலாற்றை பற்றிய படம் MS Dhoni the untold story. இதுவில் சுஷாந்த் சிங் ராஜ்புத் தோனியாக நடித்தார். நீரஜ் பாண்டே இயக்கிய மற்றும் ஃபாக்ஸ் ஸ்டார் ஸ்டுடியோஸ் தயாரித்த இந்த படம் செப்டம்பர் 30, 2016 அன்று வெளியிடப்பட்டது. இந்த படம் உலகளவில் ரூபாய் 200 கோடிக்கு மேல் வசூலித்து பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெற்றது. இது பல பிலிம்பேர் விருதுகளுக்கும் பரிந்துரைக்கப்பட்டது மற்றும் 3 விருதுகளை வென்றது. மிகவும் மன அழுத்தமான சூழ்நிலைகளிலும் கூட MS dhoni தனது அமைதியான நடத்தைக்கு பெயர் பெற்றவர் என்ற பெருமையை பெற்றார். அவரது தலைமைத்துவ திறன்கள் நிகரற்றவை. மேலும் அவர் தனது அணிகளை அடிக்கடி வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். ஆகஸ்ட் 15ஆம் தேதி 2020ஆம் ஆண்டு எப்போதும் போல் சுதந்திர தினத்தை கொண்டாடிவிட்டு ரசிகர்கள் வீட்டில் இருந்தனர். அப்போது மாலை MS dhoni திடீரென்று ஒரு ட்வீட்டை போட்டார். அதில் மாலை 7:39 மணியிலிருந்து தாம் ஓய்வு பெற்றுவிட்டதாக அவர் அறிவித்தார். இது ஒட்டுமொத்த cricket உலகத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. உலகெங்கிலும் உள்ள அவரது மில்லியன் கணக்கான ரசிகர்கள் மற்றும் மக்களின் நம்பிக்கையின் அடையாளமாக மாறியிருப்பதாலும் தோனியின் ஓய்வு அறிவிப்பு அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தோனி ஓய்வு அறிவித்த சிறிது நேரத்திலேயே அவருடைய உற்ற நண்பருமான சுரேஷ் ரெய்னாவும் தனது ஓய்வு முடிவை அறிவித்தார். தோனி சர்வதேச cricket டிலிருந்து ஓய்வு பெற்றாலும் ipl தொடர்களில் தொடர்ந்து விளையாடி வருகிறார். ஏற்கனவே தோனிக்கு மூட்டு வலி பிரச்சனை இருப்பதால் அவர் பெரிய அளவில் பேட்டிங் செய்ய வருவதில்லை. அடுத்த சீசன் விளையாடுவாரா என்பது குறித்தும் தோனி எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. மேலும் தோனி தனது cricket வாழ்க்கையிலிருந்து விலகத் தயாராக இருப்பதாகவும் தெளிவுபடுத்தியுள்ளார்.